அடுத்து முக்கியமான சம்மு, ஆனால் கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்க மாதிரி தெரியும், ஆனால் கொஞ்சம் ஈஸி தான், பார்த்துங்க. ஒரு மாணவர் மொத்த மதிப்பெண்ணில் முப்பத்தி மூணு சதவீதம் பெற்றால் தேர்ச்சி பெறலாம். ஆனால் அவர் நூற்றி இருபத்தஞ்சி மதிப்பெண் தான் பெற்றிருக்கார், நாற்பது மதிப்பெண்ணில் தோல்வி அடைகிறார் எனில் அதிகபட்ச மதிப்பெண், அதாவது அந்த தேர்வில் மொத்தம் எத்தனை மதிப்பெண்கள் தேடி வச்சாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது எப்படி சால்வ் பண்ண அப்படின்னா ஒன்றும் கிடையாது. அவர் நூற்றி இருபத்தஞ்சி மதிப்பெண் பெறாரு. முதல்ல வந்து அவர் பெற்ற மதிப்பு நூற்றி இருபத்தஞ்சி. ஆனால் நூற்றி இருபத்தஞ்சி மார்க்கு வாங்கியும் நாற்பது மதிப்பெண்ணை தோல்வி அடைகிறாருன்னு போட்டிருக்காங்க. நாற்பது மார்க் கம்மியாக இருந்தனால தோல்வி அடைஞ்சிட்டார். ஸோ நாற்பது நூற்றி இருபத்தஞ்சி அவர் பெற்ற மதிப்பெண், நாற்பது வாங்கலை, நாற்பது வாங்கினா நூற்றி அறுபத்தஞ்சி. இந்த நூற்றி அறுபத்தஞ்சுங்கிறது பாஸ் மார்க்கு, இது பாஸ் மார்க். இப்போ நூற்றி அறுபத்தஞ்சி வாங்கினா தான் பாஸு. ஆனால் நூற்றி இருபத்தஞ்சி தான் வாங்கியிருக்காரு, நாற்பது மதிப்பெண்ணை தோல்வி அடைஞ்சிருக்காரு. இப்போ பாஸ் மார்க் கண்டுபிடிச்சாச்சு, நூற்றி அறுபத்தஞ்சி மார்க்கு. மொத்த மதிப்பெண்ணில் முப்பத்தி மூணு சதவீதம் பெற்றால் தேர்ச்சி பெறலாம். இப்போ இது வந்து நூற்றி அறுபத்தஞ்சு முப்பது சதவீதம் வரும். அதாவது முப்பத்தி மூணு சதவீதம் என்பது நூற்றி அறுபத்தஞ்சி, ஏன்னா பாஸ் மார்க். என்ன என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு மாணவர் மொத்த மதிப்பெண்ணில் முப்பத்தி மூணு சதவீதம் பெற்றால் தேர்ச்சி பெறலாம். ஸோ தேர்ச்சி பெற்ற ம பெற வேண்டிய மதிப்பெண் நூற்றி அறுபத்தஞ்சி. நூற்றி அறுபத்தஞ்சுக்கு முப்பத்தி மூணு சதவீதம்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், நூறு சதவீதங்கிறது என்ன கண்டுபிடிக்கணும். போன கணக்கில் பார்த்த மாதிரி முப்பத்தி மூணு சதவீதம் நூற்றி அறுபத்தஞ்சு கண்டுபிடிச்சாச்சு. நூறு சதவீதம் நூறு சதவீதம் அதிகபட்ச மதிப்பெண். நூறு சதவீதம்னா என்ன கண்டுபிடிச்ச கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு மொத்த மதிப்பெண் கிடச்சிரும். இது எப்படி போடலான்னா, இந்த கேள்விக்கு ஆப்போசிட்டோட கீழே கொண்டு வந்துருங்க. இந்த நூறையும் நூற்றி அறுபத்தஞ்சையும் மேலே போட்டு பெருக்கிடுங்க. இப்போது முப்பத்தி மூணு இது அஞ்சு, அஞ்சு முப்பத்தி மூணு நூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கி பார்த்துங்க. அடுத்து அஞ்சு இன்ட்டு நூறு ஐநூறு கண்டுபிடிச்சாச்சு. மொத்த மதிப்பு ஐநூறு. முப்பத்தி மூணு சதவீதங்கிறது நூற்றி அறுபத்தஞ்சுப்பா. அதிகபட்ச மதிப்பு நூறு என்பது நூறு சதவீதம் என்பது ஐநூறு மார்க். மொத்த மதிப்பெண் ஐநூறு. பாஸ் மார்க் வந்து நூற்றி அறுபத்தஞ்சு. ஆனால் அவர் நூற்றி இருபத்தஞ்சி மார்க் தான் பெற்றிருக்காரு. நாற்பது மதிப்பெண்ணில் தோல்வி அடைஞ்சிருக்காரு. அவங்க கேட்டிருக்கிற அதிகபட்ச மதிப்பெண் கேட்டிருக்காங்க. அதிகபட்ச மதிப்பெண் கண்டுபிடிச்சாச்சு ஐநூறு. ஐநூறு மார்க் தான் அதிகபட்ச மதிப்பெண். அதாவது புரியலன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சொல்கிறேன்.